வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய இலங்கை கூட்டு அபிவிருத்தி திட்டங்களை துரிதப்படுத்துவதில் நடவடிக்கை. உருமய வேலை திட்டத்தை விரைவுபடுத்த நடமாடும் சேவை ஜனாதிபதி அலுவலகம் தீர்மானம். இலங்கை பாகிஸ்தான் உறவில் மீண்டும் ஆரம்பமான கண்விழி வெண்படல தானம். வத்திராயனில் பரபரப்பு, நபரொருவர் தீ காயங்களுடன் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக சிகிச்சை பெற வேண்டும், சுகாதார அதிகாரிகள் வேண்டுகோள். 30 அடி பள்ளத்தில் வீழ்ந்த முச்சக்கர வண்டி, நால்வர் காயம். சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக தமிழகத்திற்குள் நுழைந்த இலங்கையர்கள் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான எரிசக்தி துறை தொடர்பான கூட்டு திட்டங்களை துரிதப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கொழும்பு கோட்டையில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று சந்தித்தார். இந்த சந்திப்பில் இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடலின் போதே மேற்குறித்த விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டன. எரிசக்தி இணைப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையின் மேம்பாடு, LNG விநியோகம், இரு நாடுகளுக்கு இடையே அமைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள எரிபொருள் விநியோக குழாய், எரிபொருள் எரிவாயு ஆய்வு திட்டங்கள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பால் உற்பத்தியை ஊக்குவிக்க இந்திய அரசின் ஆதரவுடன் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் செயல்திறன் மற்றும் உர உற்பத்தி தொடர்பான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. திருகோணமலையின் அபிவிருத்திக்காகவும் காங்கேசந்துறை துறைமுகத்தின் விரிவாக்கத்துக்காகவும் இந்திய அரசின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. மேலும் இந்திய அரசின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் யாழ் விமான நிலையம் மற்றும் ரத்மலானை விமான நிலையம் ஆகியவற்றின் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் 20 லட்சம் பேருக்கு காணி உறுதிகளை வழங்குவதற்கான உரிமைய தேசிய வேலை திட்டத்தினை துரிதப்படுத்தும் வகையில் இம்மாதம் 26 தொடக்கம் 30ஆம் தேதி வரையில் நாடளாவிய ரீதியில் நடமாடும் சேவை ஒன்றை நடத்த ஜனாதிபதி அலுவலகம் தீர்மானித்துள்ளது.
அதன்படி காணி உறுதிகளை வழங்குவதற்கான சகல துறைசார் அதிகாரிகளையும் கிராமங்களுக்கு அனுப்பி அவர்களூடாக விரைவாக காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்க எதிர்பார்த்திருப்பதாக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் சந்திரா ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். உரிமைய திட்டத்தின் கீழ் பெருமளவான காணி உறுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த வேலை திட்டத்தை விரைவுபடுத்தும் நோக்கில் நடமாடும் சேவை ஒன்றையும் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இம்மாதம் 26 தொடக்கம் 30ஆம் தேதி வரையில் இந்த நடமாடும் சேவை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன்போது காணி உறுதிகளை மக்களுக்கு வழங்குவதற்காக சகல அதிகாரிகளும் நடமாடும் சேவையில் பங்கெடுப்பர். உறுதியை பெற்றுக்கொள்ள வருவோர் அவர்களின் பழைய உறுதிகள் அல்லது அனுமதி பத்திரங்களை அதிகாரிகளிடத்தில் ஒப்படைப்பதை மாத்திரமே செய்ய வேண்டும். ஏனைய அளவையியல் பணிகள், பதிவு செயற்பாடுகள் என்பவற்றை அதிகாரிகள் முன்னெடுப்பர். இந்த சேவையுடன் பதிவாளர் திணைக்களம், அளவையியல் திணைக்களம், பிரதேச செயலகம், மாவட்ட செயலக அதிகாரிகளும் கலந்து கொள்வர். இதற்காக சிறிதும் பணம் அறவிடப்படாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக வைத்திய சிகிச்சைகளை பெறுமாறு சுகாதார அதிகாரிகள் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இந்த நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா முக்கியமாக எலிகளின் சிறுநீரில் உள்ளதால் கால்நடைகள், நாய்கள் மற்றும் பன்றிகளின் மலம் மற்றும் சிறுநீரில் வைரஸ் இருப்பதும் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் இலங்கையில் 5000 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நோய் கிருமி பாக்டீரியாக்களுடன் விலங்குகளின் சிறுநீரில் இணைந்த பிறகு கால்களில் உள்ள காயங்கள் மற்றும் கண்கள் மற்றும் வாயின் சளி சவ்வுகள் வழியாக மனித உடலில் நுழைகின்றது. மேலும் பல சமயங்களில் சிகிச்சை பெறாதவர்கள் உயிரிழப்பதாகவும் எலிக்காய்ச்சலுக்கு மருந்துகள் இருப்பதாகவும் முறையான சிகிச்சை பெற்று இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வெட்டு காயங்கள் அல்லது வேறு காயங்கள் உள்ளவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளனர் என்றும் வைத்தியர் மேலும் தெரிவித்தார். மேலும் அசுத்தமான நீரில் முகம், வாய் அல்லது மூக்கை கழுவுவதன் மூலமும் பாக்டீரியாவை உட்கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. எனவே அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக சிகிச்சை பெறுமாறு ராகம வடக்கு கொழும்பு போதனா வைத்தியசாலையின் உடலியல் நிபுணர் டாக்டர் ஹேலித ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதிக காய்ச்சலால் கண்கள் சிவத்தல், வயிற்று வலி, இருமல், புள்ளிகள், தசைவலி, தலைமுடியில் வலி போன்ற அறிகுறிகள் ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் இவ்வாறான அறிகுறிகள் வந்தால் வைத்தியரை உடனடியாக அணுக வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
பொசன் பூரணி தினத்தை முன்னிட்டு இன்று சிறை கைதிகளுக்கு திறந்த வழியில் வருபவர்களை சந்திக்க சிறப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
அதன்படி கைதிகளின் உறவினர்களால் இன்று கைதிகளுக்கு தேவையான உணவு மற்றும் சுகாதார பொருட்களை வழங்குவதற்கு வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து சுகாதார வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் கைதிகளை பார்வையிடுவதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய தேர்தலில் போட்டியிடும் ஈழத்தமிழ் பெண் ஒருவர் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமா குமரன் என்ற பெண்ணே இவ்வாறு குற்றம் சுமத்தியுள்ளார். பிரித்தானியாவின் லண்டனின் புறநகர் பகுதியான ஸ்டார்போர்ட் மற்றும் போவ் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக உமா குமரன் போட்டியிடுகின்றார். தமது பெற்றோர் இலங்கையிலிருந்து ஏதிலிகளாக பிரித்தானியா வருகை தந்தவர்கள் எனவும் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போரினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தாம் நன்றாக உணர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பலஸ்தீன போர் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது தாய் நாட்டில் தமது சமூகம் அனுபவித்த நெருக்கடிகள் குறித்தும் விவரித்துள்ளார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். பலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க வேண்டியது அவசியமானது என கோருவதாகவும் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் தொழிற்கட்சி ஆட்சி அமைத்தால் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு அமைய இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கான அழுத்தங்கள் கொடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். காசாவில் நீண்ட காலமாக பதற்றம் நிலவி வருவதாகவும் இந்த இரத்த வெள்ளத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக தமிழகத்திற்குள் நுழைந்து இலங்கையர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ராமேஸ்வரம் அருகேயுள்ள தனுஷ்கோடி கம்பிப்பாடத்திற்கு கடற்கரை பகுதியில் இலங்கை புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர் வந்திறங்கியதாக கிடைத்த தகவல் அடிப்படையில் ராமேஸ்வரம் மரைன் போலீசார் இருவரையும் பிடித்து மண்டபம் மரைன் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் இருவரும் பொருளாதார நெருக்கடி காரணமாக அகதிகளாக தமிழகத்திற்குள் தஞ்சமடைய வந்தார்களா அல்லது கடத்தல் சம்பவங்களில் தொடர்புடையவர்களா என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.
வடமராட்சி கிழக்கு வத்தராயன் பகுதியில் நேற்றிரவு எரியூட்டப்பட்ட நிலையில் நபர் ஒருவர் பொதுமக்களால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
மருதங்கேணியைச் சேர்ந்த பவானி என்பவர் நேற்றிரவு வத்ராயன் பகுதியில் உள்ள தனது வீட்டில் தனியாக உறங்கியுள்ளார். நேற்றிரவு 10 மணிக்கு எரிகாயங்களுடன் அலறியடித்து வீட்டிலிருந்து வெளியே ஓடி வந்த வேளை பொதுமக்களால் மீட்கப்பட்டு மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மந்திகையூடாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்திற்கான காரணம் தெரியவராத போதும் முன்பகை காரணமாக பெட்ரோல் குண்டு மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற கோணத்தில் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் மிகவும் மோசமான முறையிலும் சுத்தமற்ற முறையிலும் குடிநீர் வழங்கப்படுவதாக இணையதளத்தில் வெளியான புகைப்படத்தால் சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலையில் குறித்த புகைப்படங்கள் தொடர்பில் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை விளக்கம் அளிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. தாய்லாந்திலிருந்து அகற்றப்பட்ட பழைய நீர்க்குழாயின் புகைப்படத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களூடாக நாட்டின் நீர் பாவனையாளர்களை சிலர் தவறாக வழிநடத்தவும் அச்சுறுத்தவும் முயற்சிப்பதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அவ்வாறான நீர்க்குழாய் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் அது தாய்லாந்தில் உள்ள பழைய நீர்க்குழாய் எனவும் தெரியவந்துள்ளதாகவும் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. கலடுவ நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வரும் நீர் விநியோக குழாய் வெடித்து சிதறியதன் காரணமாக ஏற்பட்ட அனர்த்த நிலைமையின் பின்னணியில் இந்த புகைப்படம் தவறான முறையில் சமூக வலைதளங்களில் பகிரப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை நீர் பாவனையாளர்களால் வழங்கப்படும் சுத்தமான நீர் தொடர்பில் அச்சப்பட தேவையில்லை எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மக்களை தவறாக வழிநடத்தும் மற்றும் பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலான பொய்யான செய்திகளை பரப்புவது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது.
பிறரது தொலைபேசி சிம் கார்டுகளை பயன்படுத்தி பல மில்லியன் ரூபாய் மோசடி செய்து சந்தேக நபரை ஜூலை 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
சந்தேக நபரான ஹட்டனைச் சேர்ந்த மொஹான் தயாளன் குற்றப்புலனாய்வு பிரிவின் சைபர் குற்றவியல் கண்காணிப்பு பிரிவினரால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகேவினால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பாதிக்கப்பட்டவரின் கையடக்க தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி பல்வேறு சிம் அட்டை வைத்திருப்பவர்களின் வங்கிக் கணக்குகளில் சந்தேக நபர் சட்டவிரோதமான முறையில் நுழைந்துள்ளதாக புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரால் மோசடி செய்யப்பட்ட உண்மையான தொகையை கண்டறிய மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்ட பிரதம நீதவான் திலின கமகே விசாரணைகளின் முன்னேற்றத்தை ஜூலை 4ஆம் தேதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். சந்தேக நபருக்காக சட்டத்தரணி நாமல் ராஜபக்ச, AAL Jayaratne ராஜா ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர்.
பதுளை மகியங்கனி பிரதான வீதியில் மிகக கிவுள பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியொன்று 30 அடி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் 4 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த விபத்தானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மேகக கியூலையிலிருந்து பொல்கஹாராவ நோக்கி பயணித்து முச்சக்கர வண்டி ஒன்றே இவ்வாறு பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. முச்சக்கர வண்டியின் சாரதி தனிப்பட்ட தேவைக்காக கடையொன்றிற்கு அருகில் முச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு வெளியே சென்ற போது முச்சக்கர வண்டியானது சாரதியின்றி நகர்ந்து சென்று 30 அடி ஆழமுள்ள கால்வாய் ஒன்றில் விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியிலிருந்து 3 பெண்கள் உட்பட 4 பேர் காயமடைந்துள்ள நிலையில் மேகக கிவுள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தனது 4 வயது மகனை கொடூரமாக தாக்கும் காணொலியை வெளிநாட்டில் உள்ள தனது மனைவிக்கு அனுப்பி வைத்த குற்றச்சாட்டில் 26 வயதுடைய தந்தையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊவா பரணகம போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஊவா பரணகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கம்பஹா தோட்டத்தில் வைத்து நேற்று மாலை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பஹா தோட்டம் மேல் பிரிவு உடுப்போக உடுப்புசலாவ பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் மனைவி கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தாத காரணத்தினால் குழந்தையை அடிக்கும் காட்சியை வீடியோவாக பதிவு செய்து சமூக ஊடகம் மூலம் மனைவிக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் அவர் இந்த வீடியோவை ஏனைய சமூக வலைதளங்களில் வெளியிட்டதாகவும் அதன்படி அவர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்கப்பட்டதாக கூறப்படும் குழந்தை போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குழந்தை வெளிமடை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை வெளிமடை நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நீண்டகால உறவில் கண்வழி வெண்படலங்களும் உள்ளடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி இலங்கை நன்கொடையாளர்களால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 5 கண்விழி வெண்படலங்கள் நேற்று லாகூருக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவை பாகிஸ்தான் ராணுவ மருத்துவ பணியாளர்களால் பெறப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ மருத்துவமனையில் கையளிக்கப்பட்டன. சர்வதேச கண் வங்கியின் ஸ்தாபகரான மறைந்த கட்சன் சில்வாவினால் 1964ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட இலங்கையின் கண் தான சங்கத்தினூடாக உலகளவில் 88,000க்கும் அதிகமான கண்விழி வெண்படலங்கள் தானமாக வழங்கப்பட்டுள்ளன. இவற்றில் 36,000த்திற்கும் மேற்பட்ட கண் வெண்படலங்கள் பாகிஸ்தானுக்கு தானமாக வழங்கப்பட்டுள்ளன. எனினும் கோவிட் நோய் தொற்றின் பின்னர் நிறுத்தப்பட்டிருந்த பணி நேற்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.